நாம் இறந்த பிறகு நமது உயிர் எங்கே செல்கிறது என்று இன்று வரை அறிவியலுக்கு புலப்படாத ஒரு அமானுஷ்ய நிலையாக இருக்கின்றது. ஆனால் நமது சித்தர்களினுடைய கூற்றின்படி கர்ம வினையால் கட்டுண்ட நமது உயிர் சக்தியானது அதனுடைய அதிர்வை முழுமையாக இழக்கும் பொழுது அது தானாகவே இந்த உடலை விட்டு பிரிகிறது. இது இயற்கை மரணம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாறாக இயற்கை மரணம் அடைந்த உயிர்கள் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள்ளாகவே அடுத்த பிறப்பினை எடுக்கின்றது. ஆனால் இது இல்லாமல் நோய்வாய்ப்பட்டோ விபத்தினாலோ அல்லது வேறு சில காரணங்களினாலோ இறக்கும் பொழுது அது ஒருவித அதிர்வுத்தன்மையினுடைய இந்த உடலை விட்டு பிரிகிறது. இந்த உயிரானது அதனுடைய அதிர்வுத்தன்மையை பொறுத்து மறுபிறப்பெடுக்க பல நூறு ஆண்டுகளாகிறது. ஆனால் எவர் ஒருவர் யோக பயிற்சிகளினாலோ அல்லது ஆன்மீக பயிற்சிகளினாலோ அல்லது தியானத்தன்மை அடைந்து தனது உயிர் சக்தியை முழு அதிர்விற்கு கொண்டு வருகிறாரோ அவர் விரும்பிய நேரத்தில் அந்த உயிரை விடுவதற்கு அவரால் இயலுகிறது. இந்த நிலையானது மகா சமாதி என்று அழைக்கப்படுகிறது. அதன் பிறகு அந்த உயிரானது பிறப்பில்லாத முக்தி நிலையை அடைகிறது. இவ்வாறாகத்தான் நமது பாரம்பரியத்தில் பல சித்தர்கள் மகா சமாதி நிலையை அடைந்து மறுபிறப்பு சுழற்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்தார்கள்.